கர்ப்பமான பெண்களுக்கு ரமலானுடைய நோன்பு தவறி விடுகிறது. குழந்தையை பெற்றெடுத்தாலும் அதற்கடுத்த இரண்டு ஆண்டுகள் பாலூட்டக்கூடிய காலமாக இருப்பதால் அப்பவும் நோன்பு வைக்க முடிவதில்லை. எனவே ஒரேடியாக தொண்ணூறு நோன்புகள் கலாவாக ஆகிறது. இது எப்படி வைத்து முடிக்க முடியும்? அல்லது இதற்கு மாற்றாக நோன்பு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு உணவு வழங்குவதன் மூலமாக நம் நன்மை அடைஞ்சிடலாமா? இதற்கு அது பகரம் ஆகிருமா? ஒருவேளை அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே தொண்ணூறு நாள் நோன்பு கடமையாக இருக்குது, கலாவாக இருக்குது, திரும்பவும் இப்போ வந்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்னா திரும்ப அடுத்து மூணு வருஷம் நூற்றி ஐம்பது நாள் ஆயிருது. இது எப்படி ஒரு பெண் எதிர்கொள்வது அப்படின்னு கேட்குறீங்க. அல்லாஹ் வந்து ரமலானுடைய நோன்பை நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கிறான். ஆனாலும் சிலருக்கு நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் வந்து சலுகையும் அளித்திருக்கிறான். உதாரணமாக பயணியாக இருக்கக்கூடியவர், நோயாளியாக இருக்கக்கூடியவராக இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரமலானுடைய நோன்பு கடமை கிடையாது. அவங்க அப்போ நோன்பை விட்டுட்டு வேற நாட்களில் நோன்பு வைத்து விட வேண்டும். இது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு. இது நாம் எல்லாருமே அறிந்து வைத்திருக்கிறோம். அதே போல இந்த கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டக்கூடிய அன்னையர்கள், அவங்களுக்கும் கூட சலுகை வழங்கப்பட்டிருக்கா என்பதை அறிந்து கொள்ளணும் இல்லை. இது வந்து நசையில வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பதினைந்தாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். இது சான்றாக இருக்கு. என்ன சொல்லப்படுது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல வதஅ லில் முசாஃபிரி ஸௌம். அல்லாஹ் வந்துட்டு ஒரு பயணிக்கு நோன்பை விடுவதற்கு சலுகை அளித்திருக்கிறான். வஷத்ர ஸலா, அதே போல தொழுகையை பாதியாக தொழுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறான். அதாவது நான்கு ரக்காத் லோஹர்னா ரெண்டு ரக்காத் தொழுதுக்கலாம்ல, அதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வஅனில் ஜுபுல வல் முர்திஇ தொடர்ந்து சொல்றாங்க. அதே போலதான் கர்ப்பிணி பெண்களுக்கும் பாலூட்டக்கூடிய அன்னையர்களும் கூட நோன்பை விடுவதற்கு இறைவன் வந்துட்டு சலுகை அளித்திருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸினுடைய சான்றின் அடிப்படையில கர்ப்பிணி பெண்கள், அதே போல பாலூட்டக்கூடிய அந்நியர்கள்லாம் நோன்பை அப்போ விட்டுட்டு ரமலான் காலத்துல நோன்பை விட்டுட்டு வேற நாட்களில் வச்சுக்கலாம் என்பதற்கு இந்த ஹதீஸு சான்றாக இருக்கு. சரி, அதுக்கு அடுத்தபடியாக நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னாக்கா, ஒரேடியாக தொண்ணூறு நாள் நோன்பு கடமையாயிருது, இது எப்படி வைக்கிறது என்பதுதான். சரி, முதல்ல நம்ம என்ன விளங்கி கொண்டோம் என்றால், இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் இறைவனால் நம்ம மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கு. விடுபட்ட நோன்பை நாம் வைத்து தான் ஆக வேண்டும். இப்போ இது ஆதாரம் பாருங்க. இது வந்து முஸ்லீம்ல உள்ள ஹதீஸு. அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்க, ஃபனுமரு பி கதா இஸ் சௌமி வலா நுமரு பி கதா இஸ் ஸலா. பெண்கள் மாதவிடாய் காலத்துல வந்துட்டு நோன்பும் நோற்கக்கூடாது, தொழுகையும் தொழக்கூடாது. இதை நாம அறிந்து வச்சிருக்கிறோம். இதை குறித்து அன்னை ஆயிஷா அவங்க சொல்லும் பொழுது, எங்களுக்கு விடுபட்ட அந்த தொழுகையை நாங்கள் திரும்பவும் தொழவுமாறு எங்களுக்கு நாங்கள் கட்டளையிடப்படலை. மாறாக நோன்பாக இருக்கும்போது ரமலானுடைய நோன்புக்கு விடுபட்டுருச்சு அப்படின்னா அதை மீண்டும் நாம வைக்க வேண்டும் என்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு கட்டளையிட்டாங்க என்ற கருத்துல அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது? தொழுகை விடுபட்டுருச்சுன்னா திரும்ப தொழுறதுங்கிறது கிடையாது. ஆனா ஒரு மாதவிடாய் பெண் பத்தி சொல்றாங்க. அதுல இது நமக்கும் இதுலயே படிப்பினை இருக்குல்ல, சான்றாக இருக்குல்ல. கர்ப்பிணி பெண்ணா இருந்தாலும் சரி, அல்லது பால் ஊட்டக்கூடிய அன்னையராக இருந்தாலும் சரி, அவங்க அந்த நேரத்துல நோன்பு வைக்க முடியல அப்படின்னா வேற நாட்கள்ல அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த காலகட்டம் முடிச்சு நாம வந்து வைத்து விட வேண்டும். ஆனா வைக்கணும் என்பதற்கு இந்த ஹதீஸ் சான்றாக இருக்கு. சரி, அதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமா நீங்க என்ன கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய நோன்பு ஃபர்லான அது கலாவா ஆயிடுது, இது வந்து வைக்கிறது சிரமமாக இருக்குது, அதுக்கு மாற்றாக நாங்கள் வந்து நோன்பு வைத்திருக்கக்கூடியவங்களுக்கு உணவு வழங்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. அது நன்மை கிடைக்குமான்னு. நோன்பு வைத்திருக்கக்கூடியவருக்கு சஹர் நேரத்தில் இஃப்தார் நேரத்தில் உணவு கொடுப்பதுங்கிறது நன்மையானது தான், அது வேற நன்மை. ஆனால் நம் மீது இருக்கக்கூடிய நோன்புக்கு அது பகரமாகலாம் ஆகாது. நம் மீது நோன்பு இருக்கு அப்படின்னா அதை நாம தான் நோற்று ஆக வேண்டுமே தவிர அதற்கு மாற்றாக அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து இவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பதன் மூலமாக என்ன ஆகாது அப்படின்னாக்கா நோன்புக்கு அது விடுபட்ட நோன்புக்கு அது பகரமாக ஆகாது. சரி, இப்போ இந்த இந்த பிரச்சனையை வந்துட்டு ஏதோ உலகத்துல ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும் திடீர்னு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையா கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து முஸ்லீமான முஃமினான பெண்களும் வந்து இந்த இதை சந்திக்கக்கூடியவங்களா தான் இருக்கிறாங்க. குழந்தை பெறக்கூடிய அனைவருமே இதை சந்திக்கிறாங்க. அப்போ என்ன செய்யறாங்க இந்த மாதிரியான பெண்கள் என்பதிலிருந்து நம்மளுக்கு அழகிய ஒரு வழிமுறை, ஒரு படிப்பினை இருக்கு. என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, ஒரேடியா நீங்க சொல்வதை போல முப்பது அறுபது தொண்ணூறுன்னு சொல்லி டோட்டலா அப்படியே நோன்பை விடாம என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு சக்தி இருக்கும் பட்சத்துல கர்ப்பிணியா இருந்தாலும் கூட இப்போ முதல் மாதமாகவோ இறுதி மாதமாக இல்லாதவங்கள என்ன செய்யறாங்கன்னா, நமக்கு வந்து உடல்ல சக்தி இருக்கு என்று அவங்க உணர்ந்தாங்கன்னா நோன்பு வைக்கிறாங்க. முழு மாசம் கிடையாது, அஞ்சு நோன்பு, ஆறு நோன்பு, மூணு நோன்பு, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வைக்கிறாங்க. ஏன்னா இறைவன் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் அல்லது பாலூட்டக்கூடிய அந்நியர்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் இறைவன் சலுகை அளிச்சிருக்கான். முடியலன்னா விட்டுறலாம், வைக்கல அப்படின்னா இறைவன் கேள்வி கேட்க மாட்டான் அந்த காலகட்டத்துல. ஆனா ஒருத்தங்களுக்கு வைக்கிறதுக்கு தெம்பு இருக்கு, என்னால முடியும்னு சொல்லி அவங்க வச்சாங்கன்னா அது தடை செய்யப்பட்டதில்லை, அந்த மாதிரி வைக்கலாம். அப்போ நாம என்ன எல்லாம் கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, நம்ம வைப்பதன் காரணத்தினால குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டு விடுமா, அல்லது நானே என் தாங்க மாட்டேன், ரொம்ப சோர்வானவனால் ஆஹ் நான் வந்து ரொம்ப சோர்வு அடைந்து விடுவேன், ரொம்ப பலகீனமானவள் அப்படின்ட்டு ஒரு பெண் உணர்வாரே ஆனால் விட்டுற வேண்டியது. ஆனா அப்படி இல்லை, நம்மளால தாங்க முடியும், நல்லதா இருக்கும், நம்ம மற்றவங்க மாதிரி இல்லை, நம்ம ஆரோக்கியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்ந்தாங்கன்னா, அதே போல மருத்துவருடைய ஆலோசனையும் பெற்றுக்கொண்டு ஒரு பெண்ணால வைக்க முடியும் என்றால் தாராளமாக வைக்கலாம். இந்த பாலூட்டக்கூடிய அந்நியர்களும் வந்து நிறைய பேர் என்ன பண்றது இல்லை அப்படின்னா அப்படியே டோட்டலா இல்லை நோம்பில் விட்டு விடுவது கிடையாது. அஞ்சு நாள், பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சாங்கன்னா விட்டு விட்டு வைக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாள் நோன்பு வைப்பதனால், ரெண்டு நாள் நோன்பு வைப்பதனால் வந்து அவங்க வந்து சோ ரொம்ப பலகீனம் அடைய மாட்டாங்க என்ற வகையில நிறைய பெண்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. அல்லது பா ஒரு வேளை வந்து பால் சுரக்காம போயிடுது, ரொம்ப பலகீனமா இருந்துச்சுன்னா அவங்க விட்டுறலாம். ஆனா அதெல்லாம் ஒன்றும் பெருசா ஒன்றும் ஒரு ஒரு கஷ்டம் கிடையாது அப்படின்ட்டு உணரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிதான் நிறைய பெண்கள் நாம இருந்த வரைக்கும் அந்த பால் ஊட்டக்கூடிய அந்த சமயத்துல கூட ஒரு பத்து நோன்பு பதினஞ்சு நோன்புங்கிற அளவுக்கு வச்சிடுறாங்க. டோட்டலா அப்படி விடுறது கிடையாது. அப்போ ஒண்ணு இறைவன் வந்து நமக்கு சலுகை அளித்திருந்தாலும் கூட நமக்கு வந்து எப்போ நம்மளால முடியுமான சக்தி இருக்குமே ஆனால் நாம் அந்த சமயத்திலேயே நம்மளால முடிஞ்ச அளவுக்கான நோன்பு வைத்துக் கொள்வதுங்கிறது பின்னாடி நமக்கு சிரமம் இல்லாமல் ஆகும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னாக்கா நியத். அது என்னது? இன்னமல் அமலு பின் நியத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? செயல்கள் அனைத்துமே எண்ணத்தை அடிப்படையாக கொண்டதுதான். அப்போ நாம வந்து இறைவன் நம் மீது கடமையாக ஆக்கியிருக்கக்கூடிய நோன்பு என்பதை அறிந்து வச்சிருக்கிறோம். நோன்பு விடுபட்டுருச்சு, ஏன்? இறைவன் சலுகை அளித்திருக்கிறான்ற அடிப்படையில் தான் நாம நோன்பையும் விட்டோம். ஆனா அதை நான் திரும்பி வைக்கணும், அது என் மீது உள்ள கடமை என்று உணர்ந்து எனக்கு மீண்டும் ஆரோக்கியம் கிடைக்குமானால் நான் அதை வச்சு முடிப்பேன் என்பதில் என்பதில் நம்ம தெளிவா இருக்கணும். இஹ்லாஸோட இருக்கணும், தக்வா தக்குவா இறைவனுக்கு அஞ்சி நம்ம நாள் நிச்சயமாக திரும்பவும் ஆரோக்கியமான உடனே நான் நோன்பு வைத்து முடிப்பேன் அப்படிங்கிறது நமக்கு தெளிவு இருக்கணும். ஒருவேளை மவுத்து வந்துட்டாலும் கூட இறைவனால் நம்ம என்ன செய்யப்பட மாட்டோம்னா கேள்வி கணக்கு கேட்கப்பட மாட்டோம். ஏன்னா நமக்கு அந்த நீ இறைவன் வந்து நீயத்தை தானே பார்க்கக்கூடியவனா இருக்கான், உள்ளத்தை தானே பார்க்கக்கூடியவனா இருக்கான். அப்ப நாம நமக்கு சக்தி இல்லை அப்படிங்கிறதுனாலையும் ஆஹ் இறைவன் வந்து நமக்கு சலுகை அளிக்க இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அதை விட்டுருக்கோம். அதுக்கு முன்பு அதற்கு அடுத்து திரும்ப வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே மவுத்தானாலும் கூட நாம அந்த நேரத்துல இறைவன் இடத்துல குற்றவாளியாக ஆக மாட்டோம். எனவே நீயத்துங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு பாயிண்ட் ஆயிடுச்சுங்களா? மூணாவதா நம்ம என்ன கவனத்துல கொள்ளணும் அப்படின்னாக்கா, சிலர் சில பெண்களுக்கோ அல்லது சிலருக்கு திடீர்னு தோணலாம், பெண்கள் மீது இழைக்கப்படும் மிகப்பெரிய அநீதியா இருக்கு, ஒரேடியா அறுபது நோன்பு தொண்ணூறு நோன்புன்னு வைக்க சொன்னா எப்படி அந்த பொம்பளையால வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சிலருக்கு தோணலாம். திடீர்னு படிச்சா அப்படி தோணும். ஆனா உண்மை அதுல என்ன நடக்குது, இறைவன் வந்து கருணை உள்ளவனா இருக்கிறாங்கிறனால தான் நீ வந்து கர்ப்பிணியா இருந்தாலும் பால் கொடுக்கக்கூடிய நேரத்துல இருந்தாலும் கட்டாயம் வச்சுதாகணும்னு சொல்லாம நீங்க உங்களால முடியல விட்டுருங்க, நீங்க டோட்டலாவே நீங்க சலுகைங்கிற அடிப்படையில் கொடுத்துருக்குறான். ஆனா வேற நாள்ல வைக்கணுங்கிறான். எந்த ஒரு ஆணையும் விட ஒரு பெண்ணு ஒரு நோன்பையும் கூட சேர்த்து வைக்கிறதெல்லாம் கிடையாது. அந்த நேரத்துல விட்டுட்டாங்க, வேற நாள்ல வைக்கிறாங்க. அப்போ இது பெண்ணுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதி கிடையாது. அப்போ விட்டுட்டாங்க. நாம வந்துட்டு ஒரு ஆண் எவ்வளவு நோன்பு வச்சிருக்கிறா அப்படியோ அதே நோம்பினுடைய அளவு தான் ஒரு பெண்ணு வைப்பாங்க. ஆனா ரமலானுடைய நோ நோன்பை வந்துட்டு ரமலான் மாசத்துல இல்லாம வேற ஒரு மாசத்துல தான் வைக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால ஒரு பெண்ணுக்கு அநீதியெல்லாம் இழைக்கப்படலை. மூணாவது நானாவது நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய சக்திக்கு உட்பட்டு தான் நம்ம செல்ல நம்ம வந்துட்டு செயல்பட முடியுங்கிற அடிப்படையில இந்த கர்ப்பிணி காலம், இந்த பால் ஊட்டக்கூடிய காலம் அதெல்லாமே கிளியர் ஆனதுக்கு அப்புறமாவும் கூட இப்போ நீங்க சொல்றதை மாலை தொண்ணூறு நோன்பு ஒரு பெண் மீது கலாவா இருந்தாலும் ஒரேடியா தொண்ணூறு நோன்பு வச்சு ஆகணும் அப்படின்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி கிடையாது. சக்திக்குட்பட்டு தான் நம்மளுடைய மார்க்கத்தில் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கலாம். இக்கொல்லி ஃபுல்லாக நப்சான் இல்லா சுஹா. எனவே நம்ம ஒரு மாசத்துல அஞ்சு நோன்பு தான் வைக்க முடியுதா, பத்து நோன்பு தான் வைக்க முடியுதா, சக்திக்குட்பட்டு நாம் வச்சுக்கிட்டே வர வேண்டியதான், அப்படியே கழிச்சுட்டே வரணும். நம்ம ஒவ்வொரு நோன்பு இறைவனால நம்ம மீது கடமையாக ஆக்கப்பட்டிருக்கு, சலுகையின் அடிப்படையில் தான் நான் வைக்கல. எனவே எனக்கு இவ்வளவு நோன்பு மிஸ் ஆயிருக்கு, நான் சரி இருபத்தஞ்சு நோன்புல எனக்கு வந்து அஞ்சு நோன்பு கழிஞ்சிருச்சு இப்படின்னு சொல்லி நம்மால சக்திக்கு உட்பட்டு நம்ம நோன்பு வச்சுக்கிட்டே வரக்கூடியவர்களாக தான் இருக்கணும். மாற்றா அதற்கு மாற்றாக நம்ம யாருக்கும் வாங்கி கொடுக்குற சாப்பாடுங்கிறதுனால கிடையாது, அவங்களுக்கு கொடுக்குற அந்த நன்மை தான் கிடைக்குமே தவிர நம்ம அது ஒரு மாற்று வழியாக மார்க்கத்துல சொல்லித்தரப்படுறது. நாலாவது பாயிண்ட். ஐந்தாவது நம்ம என்ன கவனத்துல கொள்ளணும் அப்படின்னாக்கா, நம் மீது உள்ள கடமையான அந்த நோன்பை நமது வாரிசுக்கும் தெரியப்படுத்தி இருக்கணும். இப்போ நம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காசு பணம் சொத்து இதெல்லாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்ம தெரியப்படுத்துறோம் இல்ல. இந்த இபாதத்தினுடைய இந்த நோன்பு விஷயத்திலும் ஃபர்லான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அந்த பிள்ளைகளுக்கும் நாம் வந்துட்டு அதை தெரியப்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும். ஹஜ் ஆகட்டும், ஹஜ்ஜுங்கிறது தெரியப்படுத்தாட்டியும் கூட அவங்களுக்கு அறிந்தவர்களா இருப்பாங்க. நோன்பு வந்துட்டு பாராமுகமா அப்படியே அம்மா வைக்கிறாங்க இல்லையா அப்படிங்கிற ஏனோதானமா இருக்கக்கூடிய முன்னிலையில தான் அதிகமான பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெற்றோர்களும் அது பெருசா ஒன்றும் அவங்களே கண்டுக்கிறது இல்லை, சொல்றதும் கிடையாது பிள்ளைகளுக்கு. இந்த மாதிரி நம்ம அதை அறிந்து வைத்து பிள்ளைகளுக்கும் சொல்லி வைக்கணும் என்பதற்கு சான்றாக ஹதீஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் மாத வஅலைஹி சியாமுன் சாம அன்ஹு வலியுஹு. கலவான நோன்புள்ள நிலையில ஒருவர் இறந்து விட்டால் அவரது சார்பாக அவருடைய பொறுப்பாளர் நோன்பு நோற்பார் அப்படிங்கிறாங்க. அப்போ அதனுடைய அர்த்தம் என்ன? அப்போ ஒருத்தர் உயிரோடு இருக்கிறாரு, அவர் மே அவர் வந்துட்டு அஞ்சு நாள் எட்டு நாள் நோன்பு வைக்கல அப்படின்னா அது வந்து அவருக்கு அவரோட இரு வாழக்கூடிய அவருக்கு அவங்க தெரியப்படுத்தி இருந்தானே தானே, அல்லது அவங்க அதை பார்த்து உன்னிப்பா இருந்தால் தான் நம்ம நோன்பு நோக்க முடியும். அப்ப நாம நம்ம பெற்றோர் கூடிய பிள்ளைக்கு தெரியப்படுத்துவது, அது பிள்ளைகள் அறிந்த உடனே அதை வந்துட்டு அந்த அம்மா மீது இருக்கக்கூடிய நோன்பு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வச்சிடணும்னு சொல்லி நாம என்ன செய்யணும், அந்த மாதிரி செயல்படணும் அப்படிங்கிறது இருக்கு. இதற்கு மற்றொரு ஹதீஸ் சான்றாக பாருங்க. புகாரினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் ஹதீஸ். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து, அல்லாஹ்வினுடைய தூதரே, எனது தாயாருக்கு ஒரு மாத நோன்பு கடமையாகி இருக்கக்கூடிய நிலையில மரணிச்சிட்டாங்க, எனவே நான் அவங்களுக்கு சார்பா நான் வந்து அதை நிறைவேற்றலாமான்னு கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஆமா, நீங்க வந்து அந்த நோன்பை நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு, ஃபதைனுல்லாஹி அஹக்கு ஐயுகுதா, என்னடா அல்லாஹ்வினுடைய கடன் வந்து நிறைவேற்றப்படுவதற்கு அதிக தகுதி படைத்தது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன சொல்லிடுற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஓ அம்மாவுக்கு கடமையான நிலையில மரணிச்சிட்டாங்களா, பேசாம நீ வந்து எவ்வளவு நாள் நோன்பு, இப்போ முப்பது நாள், முப்பது நாள்னா முப்பது பேருக்கு வந்து உணவு கொடுத்து அப்படின்னாங்களா? அது ஒரு வழிமுறை கிடையாது. நமக்கு நோன்பு மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா வேற நாள்ல தான் வைக்கணும். எனவே நம்ம ஒவ்வொரு நாளும் நாம வந்துட்டு அதை நோட் பண்ணி வச்சு நமக்கு சக்திக்குட்பட்ட நிலையில நாம் அதை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வர வேண்டியது. அஞ்சு நாள் ஆறு நாள் விட்டு விட்டு இப்படிங்கிற மாதிரி நம்ம விட்டுக்கிட்டே விட்டு விட்டு நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே வர வரும் பொழுது நம்மளுக்கு மவுத்து வந்தாலும் இறைவனுடைய உள்ளத்தை அறிந்தவனா இருக்கிறான். அடுத்து வாரிசுக்கும் அது தெரியப்படுத்திட்டோம். அவங்க என்ன செய்வாங்க, இறையச்சம் உள்ளவளா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய நோன்பு, அப்பாவுடைய அப்பா இல்லை கிடையாது, அம்மாவுடைய நோன்புங்கிற அடிப்படையில இந்த இந்த கேள்வி அடிப்படையில் சொல்றோம். அம்மாவுடைய நோன்புங்கிற அடிப்படையில் என்ன செய்வாங்க, அவங்க வந்துட்டு அதை வைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சரி, அதற்கு அடுத்து மற்றொரு வழிமுறை மிக முக்கியமானது என்னன்னாக்கா துவா செய்யறது. இப்போ உங்களுடைய கேள்வியிலே வந்து ரொம்ப பெருசா சொல்றீங்க, அது அது அறுபது நாள் தொண்ணூறு நாள் அப்படிங்கிற மாதிரி பெருசா பெண்கள் அப்படியே டோட்டலா விட்டுட்டு அந்த மாதிரி கிடையாது. அதிகமான பெண்கள் முடிஞ்ச அளவுக்கு வச்சிடுறாங்க. அப்படியே இருந்தாலும் நம்ம கவனத்துல கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இறைவன் வந்து நமக்கு லேசாக்குவாங்கிற அடிப்படையில அல்லாஹ்விடத்துல நாம் வந்துட்டு அதிகமாக துவா செய்யறது. அல்லாஹ்விடம் லேசாக்கி தருமாறு துவா செய்யுங்க. அல்லாஹ் சிரமமாக்கியதை எளிதாக்குபவர் யாரும் கிடையாது, அல்லாஹ் எளிதாக்கியது சிரமமாக்குபவரும் யாரும் கிடையாது. அப்ப அல்லாஹ்விடத்துல கேளுங்க, அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடுப்பான், தெம்பை கொடுப்பான், லேசாக்குவான் அப்படின்னா நம்ம நம்ம வச்சிட வேண்டியதுதான். இந்த வழிமுறையெல்லாம் பின்பற்றுவதன் மூலமாக மீதமுள்ள அந்த நோன்பை வைத்து முடிக்க உதவியாக இருக்கும். விடுபட்ட நோன்பை திரும்ப வைப்பதுதான் நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கே தவிர சாப்பாடு வாங்கி கொடுப்பதன் காரணத்தினால் அந்த நன்மை தனி, அதுக்கு வந்து நம்ம விடுபட்ட நோன்புக்கு அது பகரமாக ஆகாது.